தேனி மாவட்டம் தேவதானப்பட்டியில் குடிகொண்டு இருக்கக்கூடிய மூங்கிலனை காமாட்சி அம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சனையாக நடந்துட்டுருக்குங்க. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மாசி திருவிழா வந்து மிக இங்கே சுற்றி அமைஞ்சிருக்கக்கூடிய 18 பட்டி கிராம மக்களும் வந்து இங்கே இந்த திருவிழாவை கலந்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்து வெளிநாடுகள்லேருந்தும் வந்து சாமிக்கிட்ட ஏதாவது வேண்டுதல் இருக்கிறவங்களும் வந்து வேண்டுதலை வந்து இன்றைக்கி வந்து நிவர்த்தி செய்வாங்க. அப்படி இங்கே மாசி மகா சிவராத்திரி அன்னைக்கு நைட்டில் வந்து கோயிலை சுற்றி எல்லாருமே வந்து படுத்து தூங்குவாங்க. அதே மாதிரி சிவராத்திரிக்கு முழிப்பாங்க இல்லைங்களா, இங்கே வந்து எல்லோரும் நைட்டு இருப்பாங்க. குழந்தைங்களாம் சிலர் தூங்குவாங்க, சிலர் வந்து இன்றைக்கி நைட் ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளியூர்லேருந்து மக்கள் நிறைய திரளாக வந்து இருப்பாங்க. அந்த காட்சிகளை பார்த்துட்டு இங்கே எப்படிலாம் மக்கள் வந்து இந்த திருவிழாவுடைய அமைப்பு வந்து இந்த கோவில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு மூங்கிலனை காமாட்சி அம்மன் கோவில் வந்து தெரியும். ஆனால் வந்து என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து சிலருக்கு குறைவாக இருக்கும். அப்படி குறைவாக இருக்கிறவங்க இன்றைக்கி இந்த நிகழ்வுகளை இங்கே கோயிலில் எவ்வளோ அழகாக கூட்டங்கள் இருக்குது, இங்கே மக்கள் எப்படி அழகாக வந்து சாமி கும்பிட்றாங்க அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். காஞ்சிபுரத்தில் கூடிய நம்ம காமாட்சி அம்மனுக்கு வந்து விக்கிரகம் இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த மூங்கிலனை காமாட்சி அம்மனுக்கு வந்து விக்கிரகம் கிடையாது. ஆனால் வந்து பூட்டிய கதவுக்கு தான் இங்கே வந்து பூஜை நடக்குங்க. அதே மாதிரி சாமிக்கு உடைக்காத தேங்காயை தான் சாமிக்கு வந்து வழிபாடு செய்வாங்க. சாமி வந்து வழிபாடு செய்து முடித்த பின்னாடி தான் வந்து தேங்காய் வந்து உடைச்சி தருவாங்க. அதே மாதிரி குலதெய்வம் இல்லாதவங்க எல்லாமே வந்து இந்த அம்மாவை குலதெய்வமாக வச்சு வழிபடுறாங்க. இவங்க வந்து நம்மளுடைய அம்மா மச்சில் வந்து வதம் சேர்ந்துட்டு அதுக்கப்புறமா தேவதானப்பட்டியில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல மிக அமைதியாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்காங்க. இவங்க அந்த அசுரனை வந்து வதம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அசுரனை வதம் செஞ்ச பின்னாடி அவங்களுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் இருக்கு இல்லைங்களா, அதை தீர்க்கிறதுக்காக இங்கே ஓடுற மஞ்சள் ஆறு இருக்குங்க. அந்த மஞ்சள் ஆறில் வந்து அவங்க குளிச்சுட்டு அந்த தோஷத்தை வந்து நீக்கினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே மிக அழகாக வந்து மஞ்சளாறு டேம்லேருந்து வரக்கூடிய மஞ்சளாறு அணை வந்து மஞ்சளாறு அணையிலேருந்து வரக்கூடிய மஞ்சள் ஆறு வந்து ஓடுதுங்க. அதனால் நீங்கள் சாமியை தரிசனம் செய்ய வருவங்க அந்த அணையில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிட்றவங்க நிறைய இருக்காங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய இங்கே இந்த சிவராத்திரி தினத்தன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பொங்கல் வைக்கிறவங்க பொங்கல் வைக்கிறாங்க. சாமிக்கு தீபம் போட்டு வழிபடுறவங்க தீபம் வழிபடுறாங்க. அந்த ஒரு மேடை மாதிரி ஒரு அமைப்பும் அங்கே இருக்குங்க. அந்த அமைப்பில் வந்து ஏறி வந்து நம்ம வந்து சாமியினுடைய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தை பார்க்கலாம். ஆனால் உள்ள கோயிலுக்கு உள்ளுக்குள்ளே நம்மளால் போய் வழிபாடு செய்ய முடியாது. ஆனால் மேலே இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தை பார்த்து நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் கூட்டம் வந்து ரொம்ப திரளாக இருந்து பார்க்குறாங்க. இது மதியமாக எடுத்த படம். இன்னும் இரவு ஆக ஆக பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டம் வந்து மிக அதிகமாக இருக்கும். நம்ம போய் அங்கே சுற்றுறதுக்கே இல்லாத அளவுக்கு எல்லோரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரியான கொஞ்சம் இடங்களை வந்து எடுத்துகிட்டு அந்த இடங்களில் வந்து விரிப்புகளெல்லாம் விரித்து அங்கேயே வந்து தங்கிடுவாங்க. இன்றைக்கி நைட் ஃபுல்லாக வந்து விடிய விடிய அங்கே திருவிழா மிக அழகாக நடக்கும். அடுத்த நாட்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்கள் எல்லாம் அடுத்த 4-5 நாளும் திருவிழா நடந்துகிட்டே இருக்குங்க.
15/2/2026 இன்று வந்து காமாட்சி அம்மனுடைய பள்ளம் வருங்க. மறுபள்ளியம் வந்து 22/2/26 அன்னைக்கு வருங்க. அது வரைக்கும் சிறப்பாக வந்து திருவிழா நடைபெறும். இந்த திருவிழா தினத்தில் என்னைக்காவது ஒரு நாளாவது வந்து நம்மளுடைய மூங்கிலனை காமாட்சி அம்மனை தரிசனம் செய்து அவருடைய அருளை பெறுங்க. நம்ம காமாட்சி அம்மனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அடுத்த மதத்தினரும் வந்து இங்கே நம்ம காமாட்சி அம்மன் கோயிலில் வந்து வழிபாடு செய்வாங்க. நிறைய பேர்த்துக்கு குழந்தைகள் இல்லாமையோ இல்லை வேறு ஏதாவது நோயினால் அவதிப்பட்டிருந்தாங்கனாலோ நம்ம காமாட்சி அம்மன் கிட்ட வேண்டியிருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வேண்டுதல் நிறைவேறின பின்னாடி அவங்களும் வந்து அடுத்த மதத்தினரும் வந்து நம்மளுடைய காமாட்சி அம்மனை வழிபட்டுட்டு அவங்களுக்கு இந்த திருவிழாவின் போது வந்து அவங்க அவங்களுடைய வேண்டுதலை வந்து நிவர்த்தி செய்வாங்க. அது பார்க்குறதுக்கு மிக அழகாகவும் ஒரு மத நல்லிணக்கத்தோடையும் நம்மளுடைய காமாட்சி அம்மன் கோவில் இங்கே அமையுங்க. அதாவது நமக்கு எப்போவுமே நம்ம ஒரு குறை இருந்தாலோ நமக்கு ஒரு கஷ்டம் இருந்தாலோ அவள் எந்த கடவுள் நம்மளை தீர்க்கிறாங்களோ அந்த கடவுள்கிட்ட நம்ம திரும்ப திரும்ப போவோம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய காமாட்சி அம்மன் கிட்ட யார் வந்து என்ன வேண்டுதல் வச்சாலுங்கனாலும் அங்கே வந்து காமாட்சி அம்மன் அவங்களுக்கு அருள் பாலிப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகங்க. நம்ம காமாட்சி அம்மன் கோவிலில் மற்றும் சிறந்த வழிபாடுகள் என்னென்ன தினத்தில் நடக்கும் அப்படின்னா, பௌர்ணமி தினத்தில் நடக்குங்க. இந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து திருவிளக்கு பூஜை ரொம்ப விமர்சனையாக நடக்கும். வெகு தொலைவிலிருந்து மக்கள் வருவாங்க. ஒரு 2-3 பௌர்ணமி தொடர்ந்து வந்து சாமியை வேண்டிக்கிட்டால் அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறது இங்கே ஐதீகம்.